Praise the Lord. சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினாலே தேவாதி தேவன் நம்மை அற்புதமாக நடத்தி வருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளையும் கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்து, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி நம்மை அரவணைத்து வருகிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். யோவான் ஸ்நாபகன் யோர்தான் நதியிலே ஞான ஸ்நானம் கொடுத்தார். அப்படி ஞான ஸ்நானம் பெற்றவர்களிடத்தில் பாவ மன்னிப்புக்கென்று ஞான ஸ்நானம் கொடுத்தார். ஞான ஸ்நானம் பெற்றவர்களிடத்திலே யோவான் சொன்னதான வார்த்தை, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். நாம் மனம் திரும்பி இருக்கிறோம், தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம், நல்ல விஷயம்தான். அதற்கேற்ற கனிகள் நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இயேசு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்ல தொடங்காதிருங்கள். ஆபிரகாம் எங்கள் தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்ல தொடங்காதிருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இஸ்ரவேலர் பாரம்பரியத்தை தான் பற்றி கொண்டார்களே தவிர தேவனுடைய வார்த்தைகளை வசனங்களை கை கொண்டு அதன்படி ஜீவிக்க வேண்டும், மனம் திரும்பி மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் என்கிறதான எண்ணம் அல்லது அறிவு இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள். ஆகவே தான் ஒரே அடியாக இயேசு சொல்லுகிறார், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்ல தொடங்காதிருங்கள் என்கிறார். நம்முடைய ஏனென்றால் பாரம்பரியத்தினாலே இவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை அவமாக்கி போடுகிறார்கள். நாம் கூட வித்தியாசமான ஒரு பாரம்பரியத்திலே வளர்ந்து வந்திருக்கலாம். ஒரு அந்நிய மதத்திலோ அல்லது ஒரு வேறு இன்னொரு பாரம்பரியத்திலோ நாம் வளர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் பாரம்பரியம் அல்ல நம்மை காப்பாற்றுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம், அந்த மனம் திரும்புதல், அந்த மனம் திரும்புதலுக்கேற்ற கனி நம்மிடத்தில் உண்டாக வேண்டும். மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இயேசுதாமே சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இந்த காலை நேரத்திலும் கூட பரலோக ராஜ்யம் நமக்கு சமீபமாய் இருக்கிறது. மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கக்கூடிய வழிகளை நாம் தேடி பற்றி கொள்ளுகிறவர்களாக இருப்ப இருப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
வானத்துக்கு பூமிக்கு ஆண்டவராயிருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திரு சமூகத்திலே நாங்கள் காணப்படவும் உம்முடைய சித்தத்தை செய்யவும் எங்களுக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் கேட்டது போல மனம் திரும்புதலுக்கேற்ற கனி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளாகி அடியார் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் வெளிப்படட்டும். ஆவிக்குரியவர்களாய் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, இவர்கள் வாஞ்சைகளை திருப்தியாக்கும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.